அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டிசம்பர் முப்பதில் பிறந்தநாள் காணும் மாண்புமிகு அமைச்சரே வாழ்க பல்லாண்டு அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இதுல ஒரு என்ன பிழை இருக்குது அப்படின்னா, மாண்புமிகு அமைச்சரேன்னு போடக்கூடாது. ஏன் போடக்கூடாது அப்படின்னா, மாண்புமிகு என்று சொல்லக்கூடிய அந்த சொல் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து பெயர் சொல்லுக்கு முன்னால்தான் வரும். இந்த அமைச்சரே அப்படிங்கிறது ஒரு பதவி பெயர். அமைச்சர் அப்படிங்கிறது ஒரு பதவி பெயர். பதவி பெயருக்கு முன்னால மாண்புமிகுன்னு போடக்கூடாது. இப்போ மாண்புமிகு பெரிய கருப்பன் அவர்கள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அப்படி போடணும். இப்போ திரு, திருமிகு, திருமதி, திருவாளர் இதெல்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா, இது அனைத்துமே எப்படி வரணும் அப்படின்னா பெயர் சொல்லுக்கு முன்னாலே வரணும். இப்போ உயர்திரு இயக்குனர் அவர்கள் போடக்கூடாது, உயர்திரு காவல்துறை அதிகாரி அவர்கள் போடக்கூடாது, உயர்திரு காவல்துறை ஆணையாளர் அவர்கள் போடக்கூடாது, உயர்திரு செயலர் அவர்கள் போடக்கூடாது, உயர்திரு தலைமையாசிரியர் அவர்கள் போடக்கூடாது. சில பேர் உயர்திரு தலைமையாசிரியைன்னு எல்லாம் போடுவாங்க, தலைமையாசிரியைன்னு போடக்கூடாது. ஆசிரியருங்கிறது பொது பெயர். அப்படிங்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அது இருபாலரையும் குறிக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது உயர்திரு, திரு, திருமிகு இந்த மாதிரியான மரியாதையை புலப்படுத்தக்கூடிய சொற்கள் எல்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னா பெயர் சொல்லுக்கு முன்னாலே இருக்கணும். அப்ப உயர்திரு கமலேஸ்வரன் அவர்கள் இயக்குனர் அப்படி வரணும். அப்ப உயர்திரு இயக்குனர் அவர்கள் போடக்கூடாது, உயர்திரு ஆணையாளர் அவர்கள் போடக்கூடாது, உயர்திரு காவல்துறை அதிகாரி அவர்கள் போடக்கூடாது, உயர்திரு காவல்துறை ஆணையாளர் அவர்கள் போடக்கூடாது, உயர்திரு உதவி கண்காணிப்பாளர் அவர்களும் போடக்கூடாது. சரிங்களா? அப்ப பதவி சொற்களுக்கு முன்பாக திரு, திருமிகு, உயர்திரு, மாண்புமிகு என்று சொல்லக்கூடிய அந்த மரியாதை தரக்கூடிய சொற்கள் வரக்கூடாது. அப்ப மாண்புமிகு அமைச்சரே வரக்கூடாது, மாண்புமிகு பெரிய கருப்பனார் அவர்கள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களை பல்லாண்டு வாழ்க என வாழ்த்துகிறோம் அப்படி போட்டு மிக சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அப்ப மாண்புமிகு என்று சொல்லக்கூடிய சொல்லானது அமைச்சருக்கு மட்டும்தான் போடணுங்கிற அவசியம் கிடையாது, எல்லாருக்குமே பொதுவான ஒன்று. மாண்புனா என்ன பொருள் அப்படின்னா சிறப்பு என்று பொருள்படும். அப்ப சிறப்பு மிகு அப்படி வரணும். அப்ப சிறப்பு மிகு என்றாலே எல்லா துறைகளிலும் யார் சிறந்து விளங்குகிறார்களோ அவர்களுக்கு மாண்புமிகு என்று போடலாம். அமைச்சர்களுக்கு மட்டும்தான் மாண்புமிகு போடுறதுங்கிற அவசியம் கிடையாது. எல்லா துறையிலும் சிறந்து விளங்கக்கூடியவர்களுக்கு மாண்புமிகு போடலாம், உயர்திரு போடலாம், திரு போடலாம், திருமிகு போடலாம். அப்ப பெயர் சொல்லுக்கு முன்னாலதே இந்த மாதிரியான திருப்பெயர்களாக வரும். சரிங்களா? இதை அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.